அன்பின் உள்ளங்களை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். இது இந்த வருடத்தின் 28வது நாள். இன்றைய நாளில் ஆண்டவராகிய தெய்வம் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், நீங்க அத்தனை பேரும் ஒற்றுமையில் வாழப் போறீங்க. அப்பா, மகன், தூய ஆவி, நாங்க 3 பேரும் ஒன்றாக வாழ்வது போன்று நீங்க அத்தனை பேரும் ஒற்றுமையில் வாழப் போறீங்க. ஒரு வேளையில உங்க குடும்பத்துல அப்பா அம்மா 2 பேருக்கு இடையிலையும் ஒற்றுமை இல்லாம இருந்திருக்கலாம். இதை பார்க்கக்கூடிய பசங்க உங்களுக்குள்ள நீங்க ஒற்றுமை இல்லாம இருந்திருக்கலாம். சமயங்கள்ல நண்பர்களுக்கு இடையில ஒற்றுமை இல்லாம இருந்திருக்கலாம். உறவுகளுக்கு இடையில ஒற்றுமை இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா அவையெல்லாம் இந்த வருடத்தின் 28வது நாளாகிய இன்று முடிவுக்கு வரப்போகின்றது. ஏன்னா அப்பாவாகிய தகப்பன் உங்க வாழ்க்கை மீது பேசுகின்றார். நீங்க அத்தனை பேரும் ஒற்றுமையோடு வாழப் போறீங்க அப்படின்னு பேசுகிறார். அவர் சொன்னால் அந்த வார்த்தை பொய்க்குமா? கிடையாது இல்லையா? அது நிச்சயமாக உங்க வாழ்க்கையில் நிறைவேறும் அல்லவா? ஆகவே ஒற்றுமையோடு வாழ போறீங்க. அந்த ஒற்றுமையை எதிர்பார்த்து இன்றைய நாளில் ஆண்டவருக்கு நன்றி சொல்லி இந்த நாளை ஆரம்பித்து பாருங்கள். உங்க வாழ்க்கை மகிழ்வின் சிகரங்களை உயரங்களாக தொட்டுக்கொள்ளும். அமேன்.